மாதிரி தாலி கட்டினவெல்லாம் பொண்டாட்டியாயா, என்னையா கொடுமையா இருக்கு. ஆ? அவன் அரேஞ்ச் மேரேஜ் தான், அந்த புரோக்கர் மூலியமா கல்யாணம் பண்ணா அதான் நிலைமை. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த யோ மொத மனைவின்னு சொல்லாதே, அவனா மொத மதி தாலி கட்டினவெல்லாம் பொண்டாட்டியாயா, என்னையா கொடுமையா இருக்கு. ஆ? அவன் அரேஞ்ச் மேரேஜ் தான், அந்த புரோக்கர் மூலியமா கல்யாணம் பண்ணா அதான் நிலைமை. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பையன் இந்த நகையை எடுத்திருக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். நாட்டில் நடக்கிற கொடுமைகளை சகித்து கொள்ளவே முடியல, இருந்தாலும் வேற வழி இல்லை, நம்ம இங்கே தான் வாழ்ந்தாகணும். ஏன்னா பிறந்து வளர்ந்து வாழ்ந்த மண், எத்தனை அணி இருந்தாலும், எத்தனை தீய சக்திகள் நம்ம சுற்றி இருந்தாலும், தலைவிதி அப்படின்னு நம்ம இங்கே தான் வாழ்ந்தாகணும். ஆனால் அதை மாற்ற முடியும். அது மாற்ற முடியாததல்ல, மாற்ற முடியும். ஆனால் அதற்கு நேர்மையானவர்களிடம் இந்த ஜனநாயக அதிகாரத்தை கொடுக்கணும். நேர்மையற்றவர்களிடம் ஜனநாயக அதிகாரத்தை கொடுத்தா இப்படித்தான் நம்ம பயந்து பயந்து வாழணும். அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு அப்பாவி இளைஞனை காவல்துறை தனிப்படை அதிகாரிகள் ஐந்து நபர்கள் சேர்ந்து ஒரு மாமிச மிருகத்திடம் ஒரு உயிர் சிக்கி கொண்டால் எப்படி சிதைந்து போகுமோ அது மாதிரி அப்பாவிய ஐந்து மிருகங்கள், மனித மிருகங்கள். இதுக்கு பின்புலத்துல இருந்து இயங்கினது யாருன்னு பார்த்தா நிகிதா அப்படிங்கிற அந்த பெண். அந்த நிகிதா அந்த கோயிலுக்கு, அவளும் அவங்க அம்மாவும் கோயிலுக்கு போறாங்க. அந்த இடத்துல நிகிதாவுக்கும் அஜித்துக்கும் நடந்த ஒரு ஐநூறு ரூபாய் பிரச்சனை தான் ஒரு கொலைக்கே காரணமாக அமைந்திருப்பதாக தகவல் வெளியாச்சு. முதல் ஆனா இந்த பிரச்சனை ஒவ்வொரு நாளைக்கும் புதிய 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 பிரச்சனைகள் நிகிதா பின்னாடி இருந்து வெளியே வருது.
அடுத்த வீட்டில் ஒரு கார் நிற்கிது, அவங்க இன்னொரு வீட்டில். இந்த சம்பவம் இந்த மடப்புரம் கோயிலுக்கு இந்த அம்மா அவங்க போயிட்டு வந்தது அன்று அடுத்த நாள் அன்னைக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. பெட்டிஷன் கொடுத்த அன்னைக்கு இவங்களுடைய பெட்டிஷன் வந்து அடுத்த நாள் வந்து இங்கே போலீஸ் தேடி வந்துடுது. இவங்களை தேடி மூணு போலீஸ், ஒரு ஏட்டு லேடிஸ் ஏட்டம்மா, ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் வராங்க. அவங்க ஃபோன் அடித்து அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க. இவங்க வீட்டை விட்டு வெளியேற மாட்டேன்றாங்க. வெளியேறாமல் இருந்துட்டு அவங்க விட்டு போயிடுறாங்க. போன அடுத்த நாள் என்ன ஆகுது, அந்த உயிர் இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே இவங்க அன்னைக்கு எஸ்கேப் ஆகுறாங்க. எப்படி பத்து மணி காலையில் பத்து மணிக்கு அந்த நியூஸ் செய்தி கிடைச்சதுமே இவங்க துணிமணி ஒரு கட்டப்பையில் ஒரு பத்து கட்டப்பை துணிமணி எடுத்துக்கிட்டு ஒரு கருப்பு காரில் அவங்க வீட்டுக்கு அடுத்த வீட்டில் ஒரு கார் நிற்கிது. அவங்க இன்னொரு வீட்டில் அந்த கார் இடத்துக்கு அம்மாவும் பிள்ளையுமாவே ரெண்டு பேரும் எஸ் ஆகி வெளியே போயிடுறாங்க. வெளியே ஏறுறாங்க. ஆள் இறந்துட்டான்னு தெரிஞ்சு எப்படியோ தவிர தெரியுது. தவிர தெரிஞ்சு பட பட படன்னு செகண்டில் வெளியேறி அப்படியே அன்கான்ஸாக போய் வெளியே ஓடிடுறாங்க. அப்போ ஓடிட்டு திரும்ப மற்ற ஆளுகள்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இவங்க எங்கே இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ அக்கம் பக்கத்தை விசாரிக்கிறாங்க.
விசாரிக்க விசாரிக்க எல்லாருமே தவிர்த்து மீடியாவில் எல்லாம் வந்து பார்க்குறாங்க, போயிடுறாங்க. எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, இப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அன்கான்ஸ் ஆகிட்டாங்க. அவங்க பொண்ணு அவங்க பையன் பூராமே சீட்டுங்க. ஆனால் உள்ளூருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்ச ரூபாய் போட்டாங்க. வேலை வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு எண்பது லட்ச ரூபாயே உள்ள ஊருக்குள்ள வந்து வாங்கிட்டாங்க. இப்போ உங்க என்ன மாதிரி ரெண்டு லட்சம் மூணு கொடுத்தவங்க மூணு லட்சம் கொடுத்து யார்ட்டையும் எழுதி கொடுக்கல. அவங்க பூரா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அந்த கேஸ் பதினெட்டு கேஸ் ஓடிக்கு இருக்கு. அவங்க மேலே பதினெட்டு கேஸ் ஓடிக்கு இருக்கு. உம்பிட்டையும் காசை கொடுத்து காசை கொடுத்து சரி கட்டிக்கிட்டு மேல இடத்துல யாரோ பெரிய அதிகாரி இருப்பாங்க அவருக்கு, அந்த அதிகாரி வச்சுக்கிட்டு இவங்க சரி கட்டி தப்பிச்சுக்கிருக்காங்க. இது தப்பிச்சுக்கிருக்காங்க. அந்த துணிச்சல்ல தான் மூணு வேலை செஞ்சுக்கிருக்காங்க. ஏன்னா இந்த நெட்டில் எந்த கடையுமே கிடையாது பாருங்க. ஒரு மீன் கடை கூட போட முடியாது, இந்த மாதிரி பெட்டி கடை வைக்க முடியாது. இடம் பூரா என் இடம் அப்படின்வாங்க. அப்போ இது க நூறுக்கு போன அடிப்பாங்க. ஒரு கடை போட்டாலும் நூறுக்கு போன அடிப்பாங்க. நூறு போனால் உடனே போலீஸ் வந்து என்னை எப்படி இந்த கடை போட போடுச்சு அப்படின்னு அதிகாரம் பேசி அந்த கடையை காலி பண்ணி விட்டுருவாங்க.
நிகிதா ஒரு கம்ப்ளைண்ட்டை கொண்டு போய் காவல்துறையில் கொடுத்ததாகவே இருக்கட்டும், காவல்துறை கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஒரு நபர் மேலேனா இந்த நபர் மேலே எஃப்ஐஆரே போடலை, விசாரணைக்கு தனிப்படையை அனுப்பிச்சிருக்கு காவல்துறை. ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு காவல்துறையிடம் கொண்டு போய் புகாரை கொடுத்த நபர் யார், இவர்களுடைய பின்புலம் என்ன அப்படின்னு காவல்துறை ஆராய்ந்திருக்கணும், அதை செய்யலை. ரெண்டாவது, இந்த இறந்து போன நபர் வந்துட்டு அஜித்குமார் இருக்கார் இல்லையா, இந்த அஜித்குமாருடைய பின்புலம் என்னன்னு காவல்துறை ஆராய்ந்து இவர் மீது ஏற்கனவே வழக்கு இருக்கிறதா, அஜித்குமார் எதுனா குற்ற பின்னணியில் இருக்கானா, இல்லை இந்த நிகிதா குற்ற பின்னணியில் இருக்காளா, இவர்களுடைய பின்புலம் என்ன என்பதை எல்லாம் காவல்துறை ஆராயாம இவர்கள் நேரடியாகவே தனிப்படை மூலமாக விசாரணையை தொடங்கிட்டாங்க. விசாரணை அப்படின்னா சாதாரண விசாரணை இல்லை, உயிர் போற அளவுக்கு விசாரணை, காவல்துறையினுடைய வேகம் அது. ஆனால் இப்போ அஜித் இல்லை, அஜித்தை கொலை செய்யறதுக்கு காரணமாக இருந்த நிகிதா தலைமறைவு. இப்போ நிகிதா யார் என்ற உண்மைகள் வந்துட்டு வெளியாகிருக்கு. இந்த நிகிதா யாருன்னு பார்த்தா தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற திருமாறன்ஜி. இந்த திருமாரஞ்சியுடைய ஒரு நாள் மனைவியா இந்த நிகிதா. ஏன்னா திருமாறன்ஜி அவர்களே தாலி கட்டினவெல்லாம் மனைவி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அவர் பேசின ஒரு காணொலி இருக்கு, அந்த காணொலி ஒரு நிமிஷம் கேட்டுருங்க.
மாதிரி தாலி கட்டினவெல்லாம் பொண்டாட்டியாயா, என்னையா கொடுமையா இருக்கு. ஆ? அவன் அரேஞ்ச் மேரேஜ் தான். அந்த புரோக்கர்கள் மூலியமா கல்யாணம் பண்ணா அதான் நிலைமை. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பையன் இந்த நகையை எடுத்திருக்கான வாய்ப்புகள் கிடையாது. தன் ஆளுமையை நிறைவேற்கன்னு தனக்கு தெரிஞ்ச விஐபிகளை வச்சு மிரட்டுறதே இவங்களுடைய தொடர்மையான வேலை. அதனால இவங்களை வந்து தொடர்ந்து கண்காணிச்சு இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்.
யோ, மொத மனைவின்னு சொல்லாதே, அவனா மொத மதி தாலி கட்டினவெல்லாம் பொண்டாட்டியாயா? என்னையா கொடுமையா இருக்கு. ஆ? அவன் அரேஞ்ச் மேரேஜ் தான். அந்த புரோக்கர் மூலியமா கல்யாணம் பண்ணா அதான் நிலைமை. அதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. இந்த பையன் இந்த நகையை எடுத்திருக்கான வாய்ப்புகள் கிடையாது. தன் ஆளுமையை நிறைவேற்கன்னு க- தனக்கு தெரிஞ்ச விஐபிகளை வச்சு மிரட்டுறதே இவங்களுடைய தொடர்மையான வேலை. அதனால இவங்களை வந்து தொடர்ந்து கண்காணிச்சு இவங்க மேல நடவடிக்கை
ஒரே நாள் திருமணம், பால் பழ நேரத்தில் ஆளு காணும். அதுக்கப்புறம் போனால் அடிதடி ஆயிடுச்சு. உடனே கேஸு, வழக்கு, தலைமறைவு, இப்படி பல பிரச்சனைகள் அவரால் திருமாறனுக்கு. அதன் பிறகு திருமாறன் கடைசியில பத்து லட்சம் ரூபாயை கொடுத்து தான் அவகிட்ட இருந்து டைவர்ஸே வாங்கினாராம். சொல்ல போனா திருமாறன் அவர்களுடைய ஒரு நாள் மனைவி தான் இந்த நிக்கிதாவா இருந்திருக்கா. ஆனால் திருமாறன்ஜியை மட்டுமே இந்த நிக்கிதா திருமணம் செய்து, அதுபோல மூன்று நான்கு நபர்களை திருமணம் செய்து பல லட்சம் மோசடி செஞ்சிருக்கா இந்த நிக்கிதா. திருமணம் செய்து மோசடி ஒரு பக்கம், வேலை வாங்கி தருவதாக மோசடி இன்னொரு பக்கம். எல்லா மோசடியும் உழைக்காம உக்காந்து திங்கிறதுக்கு செய்யற வேலை.
இல்லைப்பா நான் கட்டாயம் வாங்கி கொடுத்துறோம், எங்கள் பொறுப்பில் நிறையா வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பிட்டு அப்புறமேட்டு ரெண்டு ஆசிரியர் பணி, ஒரு சப் ரிஜிஸ்ட்ரார் அப்படின்னு சொல்லி பேசி மொத்தம் இருபத்தஞ்சி லட்சம் கேட்குறாங்க. ஒரு மூணு நாலு தவணையாக கொடுக்குறோம். வீடெல்லாம் விற்று தான் கொடுத்தோம். அதுக்கப்புறமேட்டு அவங்க தொடர்பு கொள்ளும் பொழுது அவங்க சுவிட்ச் ஆஃப் ஆயிடுறாங்க, வெளியில் போயிடுறாங்க. அப்புறம் அரெஸ்ட் ஆகி வரும் பொழுது நாங்கள் அஸ்ரா கார்க் அவருடைய த சார்.
கடைசியில கொலை கேஸில் போய் முடி. இன்னைக்கு அப்பாவி ஒருத்தனை கொன்னுட்டா. கொல்றதுக்கு காரணமாக இருந்த ஐந்து காவல்துறை அதிகாரிகள் இன்னைக்கு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. இப்போ நிக்கிதா தலைமறைவாயிருக்கு. நிக்கிதாவுக்கு வந்துட்டு தலைமை செயலகம் வரைக்கும் ஆட்கள் இருக்காங்களாம். என்ன கொடுமைன்னு பாருங்க. இதைத்தான் நான் வந்துட்டு அடிக்கடி சொல்றது. தமிழ்நாட்டில் வாழணும் அப்படின்னா நேர்மையாக நீதிக்கு கட்டுப்பட்டு ஒரு மனிதன் இருக்கான்னா அவன் வாழ முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நேர்மையாக நீதிக்கு கட்டுப்பட்டு ஒரு மனிதன் இருந்தால், நடந்து கொண்டா அவனால் வாழ. இந்த மாதிரி ஃப்ராடு, அயோக்கியத்தனம் பண்ணணும், சீட்டிங் பண்ணணும், எல்லா உலகத்தில் எத்தனை குறுக்கு வழிகள் இருக்குதோ அத்தனை குறுக்கு வழியும் உனக்கு தெரிஞ்சிருக்கணும். அத்தனை வழியிலே நீ வேலை செஞ்சிருக்கணும். திருடு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லா விஷயங்கள்லையும் உன்னுடைய கையாடலை நீ காட்டியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த இடத்துல உன்னால் வாழ முடியும். அதுக்கு நீ தகுதி உடையவன்.
அடுத்த வீட்டில் ஒரு கார் நிற்கிது, அவங்க இன்னொரு வீட்டில். இந்த சம்பவம் இந்த மடப்புரம் கோயிலுக்கு இந்த அம்மா அவங்க போயிட்டு வந்தது அன்று அடுத்த நாள் அன்னைக்கு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. பெட்டிஷன் கொடுத்த அன்னைக்கு இவங்களுடைய பெட்டிஷன் வந்து அடுத்த நாள் வந்து இங்கே போலீஸ் தேடி வந்துடுது. இவங்களை தேடி மூணு போலீஸ், ஒரு ஏட்டு லேடிஸ் ஏட்டம்மா, ஒரு ரெண்டு கான்ஸ்டபிள் வராங்க. அவங்க ஃபோன் அடித்து அடிச்சு அடிச்சு பார்க்குறாங்க, இவங்க வீட்டை விட்டு வெளியேற மாட்டேன்றாங்க. வெளியேறாமல் இருந்துட்டு அவங்க விட்டு போயிடுறாங்க. போன அடுத்த நாள் என்ன ஆகுது, அந்த உயிர் இறந்துட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சதுமே இவங்க அன்னைக்கு எஸ்கேப் ஆகிறாங்க. எப்படி பத்து மணிக்கு காலையில் பத்து மணிக்கு அந்த நியூஸ் செய்தி கிடைச்சதுமே இவங்க துணிமணி ஒரு கட்டப்பையில் ஒரு பத்து கட்டப்பை துணிமணி எடுத்துக்கிட்டு ஒரு கருப்பு காரில் அவங்க வீட்டுக்கு அடுத்த வீட்டில் ஒரு கார் நிற்கிது. அவங்க இன்னொரு வீட்டில் அந்த கார் இடத்துக்கு அம்மாவும் பிள்ளையுமாவே ரெண்டு பேரும் எஸ்ஐ வெளியே போயிடுறாங்க. வெளியே ஏறுறாங்க. ஆள் இறந்துட்டான் தெரிஞ்சு எப்படியோ தவிர தெரியுது. தவிர தெரிஞ்சு பட பட படன்னு செகண்டில் வெளியேறி அப்படியே அன்கான்ஸாக போய் வெளியே ஓடிடுறாங்க. அப்போ ஓடிட்டு திரும்ப மற்ற ஆளுகள்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் இவங்க எங்கே இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அப்போ அக்கம் பக்கத்தை விசாரிக்கிறாங்க. விசாரிக்க விசாரிக்க எல்லாருமே தவிர்த்து மீடியாவில் எல்லாம் வந்து பார்க்குறாங்க, போயிடுறாங்க. எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது, இப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அன்கான்ஸ் ஆகிட்டாங்க. அவங்க பொண்ணு அவங்க பையன் பூராமே சீட்டுங்க. ஆனால் உள்ளூருக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு எண்பது லட்ச ரூபாய் போட்டாங்க. வேலை வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி ஒரு எண்பது லட்ச ரூபாயே உள்ள ஊருக்குள்ள வந்து வாங்கிட்டாங்க. இப்போ உங்க என்ன மாதிரி ரெண்டு லட்சம் மூணு கொடுத்தவங்க மூணு லட்சம் கொடுத்து யார்ட்டையும் எழுதி கொடுக்கல. அவங்க பூரா கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அந்த கேஸ் பதினெட்டு கேஸ் ஓடிக்கு இருக்கு. அவங்க மேலே பதினெட்டு கேஸ் ஓடிக்கு இருக்கு. உம்பிட்டையும் காசை கொடுத்து காசை கொடுத்து சரி கட்டிக்கிட்டு மேல இடத்துல யாரோ
எல்லாத்துக்கும் இவன் சரிப்பட்டு வருவான் அப்படின்னா அப்படி இருந்தால் தான் தமிழ்நாட்டில் வாழ முடியும். இல்லைன்னா இங்கெல்லாம் நீ வாழ தகுதி இல்லை போ போ அப்படின்னு தமிழ்நாட்டை ஆளுகின்ற ஆட்சியாளர்களும் நிர்வாகத்துறையில் உள்ளவர்களும் நம்மளை துரத்திடுவாங்க. ஒன்று மாநிலத்தை விட்டு துரத்துவாங்க, அப்படி இல்லைன்னா மண்ணை விட்டே துரத்திடுவாங்க. அப்படி தான் இப்போ அஜித்தை மண்ணை விட்டு துரத்திட்டாங்க. நிறைய பேரை வந்துட்டு ஆட்சியாளர்கள் மாநிலத்தை விட்டு துரத்திட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த நிக்கிதா அப்படிங்கிற இந்த பெண்மணி வந்துட்டு அவ்வளவு பெரிய ஃப்ராடு, அவ்வளவு பெரிய போர்ஜரியாக இருந்திருக்காங்க. வேலை வாங்கி தருவதாக பல நபர்கள்கிட்ட கோடிக்கணக்கில் மோசடி செஞ்சிருக்காங்க. கோடிக்கணக்கில் மோசடி செய்து அந்த குற்றத்திற்காக இவர் கைதும் செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து பிணையில் வெளிவந்து அந்த மோசடி செய்த பணத்தில் இதுவரைக்கும் யாருக்கும் திருப்பி கொடுக்கல. ஆனால் அவர்கள் ஒன்றும் பிச்சை எடுக்கிற குடும்பமும் இல்லை. அவளே ஒரு காலேஜில் ஹெச்ஓடியாக வேலை செய்கிறா, அங்கேயும் லட்சக்கணக்கில் சம்பாதி. அவங்க அம்மா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், அவங்க அப்பா ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட், அவங்க அண்ணன் ஒரு கவர்மெண்ட் சர்வெண்ட். மிகப்பெரிய பொருளாதார பின்புலம் கொண்டவ தான். ஆனால் மோசடியில் நம்பர் ஒன்னாக இருந்து பொருளாதாரத்தை சேர்த்திருக்கா. இந்த அஜித் மேலே இந்த நிகிதா போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான முக்கிய காரணம் என்னவா இருந்திருக்குன்னா, இந்த கோவிலுக்கு இவங்க போகிறாங்க, அவங்க அம்மா வந்துட்டு கோவிலுக்கு மேலே போக முடியாத ஒரு சூழல் இருக்குது, அவங்களுக்கு எழுபது வயசுக்கு மேலே இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
அதனால் இந்த அஜித்தை வந்துட்டு அவங்களுக்கு மேலே கொண்டு போகிறதுக்கு ஒரு ஒரு வண்டியை கொண்டு வர சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த வண்டி கொண்டு வந்து கொடுத்ததாக சொல்லப்படுது. அதுக்கப்புறம் அந்த காரை பார்க் பண்ண சொல்லி சொன்னதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. காரை பார்க் பண்ண சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், அதே அஜித்தையே கொண்டு போய் கார் பார்க் பண்ணதாகவும் இருக்கட்டும். ஆனால் அஜித்துக்கு கார் ஓட்ட தெரியாது, வேற ஆளை கொடுத்து தான் அஜித் பார்க் பண்ணியிருக்கான். நம்மளுடைய கேள்வி இப்போ தான் நம்ம இந்த கேள்வியை வைக்கிறோம். ஏன்னா முன்னாடி வந்து இந்த சந்தேகம் நமக்கு இருந்தது ஆரம்பத்திலிருந்தே. ஆனால் இது இப்பொழுது உண்மையாக வெளிவந்திருக்கிறது. காரில் ஒம்பது சவர நகையை காரில் பின்புறத்தில் வச்சுட்டு இன்றைய காலகட்டத்தில் ஒரு வேற நபர்கிட்ட, ஒரு தனி நபர்கிட்ட கார் சாவியை கொடுத்து நீங்கள் கொண்டு போய் அந்த காரை பார்க் பண்ண, அந்த காரை கொண்டு போய் பார்க் பண்ணிட்டு வாங்கன்னு யாரு சொல்லுவாங்க? உள்ள நகை வச்சிருக்கோம், ஏன் நம்ம கார் அவங்ககிட்ட நகை வேற இருக்கு, எதுனா பிரச்சனை வந்தால் தப்பாயிடும், ஏன் கார் சாவியை கொடுக்கணும், நகை இருக்கு உள்ள வேண்டாம் அப்படின்ற எண்ணம் இவங்களுக்குலாம் இருக்காதா? இவங்க ஒரு கிராஜுவேட்டாக இருந்து அப்படி ஒரு முட்டாள்தனமான வேலையை செஞ்சிருவாங்களா? தனி நபர்கிட்ட கார் சாவியை கொடுத்துருவாங்களா, கொண்டு போய் காரை பார்க் பண்ணுங்க? இந்த டவுட் வந்துட்டு எனக்கு ஆரம்பத்தில் இருந்தே இருந்தது இந்த வழக்கில். இது ஒரு பொய்யான வழக்கு அப்படிங்கிறது இப்போ தெரியுது. காரில் நகையும் இல்லை, நகையும் திருடு போகலை. ஆனால் அஜித் மேலே எப்படி வழக்கு கொடுத்தாங்க அப்படின்னா, அஜித் வந்து அந்த காரை பார்க் பண்ணதுக்கும் அந்த வண்டியை கொண்டு வந்து கொடுத்ததுக்கும் ஏதோ ஒரு ஐநூறுரூவா பணம் கேட்டதாக தான் தகவல். அந்த பணம் கேட்டு தான் அஜித்துக்கும் இந்த நிகிதாவுக்கும் சின்ன வாக்குவாதம் நடந்ததாக, அதை காரணமாக வைத்து அஜித்தை பழி வாங்குவதற்காக இந்த பரதேசி நாய் இந்த வேலை செஞ்சிருக்கா இந்த நிகிதா. கடைசியில் ஒரு அப்பாவி இளைஞ போலீஸ்காரன் அப்படிங்கிற போர்வையில் நாலு அஞ்சு புறம்போக்குங்க சேர்ந்து வெறி நாய்களை விட கேவலமாக ஒரு அப்பாவிய.
அவ்வளோதான். இந்த அவனுக்கு கொஞ்சமாச்சும் உறுத்தணுன்றக்காக தான் நான் சொல்லி ஹைகோர்ட் டைரக்ஷன் ஐயா நீதிபதி என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுங்கன்னு உடனே கொடுங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. எனக்கு பிரச்சனை இல்லை, நான் என் உயிர் போனால் கூட நான் அதை பற்றி கவலைப்படலை. ஆனால் இது நான் வந்தவொடனே தான் என்னை சார்ந்த மற்ற சாட்சிகளும் ரெடி ஆனாங்க. ஒரு சிலர் பயந்தவங்க கூட. ஆனால் இன்னைக்கு அவங்க பயப்படக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கணும்னு எனக்கு ஒரு மாதிரி தோணுது. நான் எல்லாத்தையும் துணிஞ்சு தான் நான் ரெடியாக நிற்கிறேன்.